நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரியே பிஸ்னஸுக்கான பர்மிஷன் வந்து கிடைக்க போகுது. நம்ம கௌதம் சாருடைய இந்த பிளான் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம பாடுற ஒரு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் பிளான் போட்ட மாதிரியே அந்த எஸ்எஸ்கேவுடைய ஆள் அந்த சாயில் டெஸ்ட் பர்மிஷன் கொடுக்காம நம்ம கௌதம் சாரை திட்டி அனுப்பிச்சு ஒரு பதினாக்க இப்போ கையும் காலமாக வந்து சிக்கிக்கிட்டாங்க. நம்ம இலக்கியாவுடைய ஃபோனில் அந்த ஆள் பதினாக்க லஞ்சம் வாங்குறதுக்கான ஆதாரம் ஃபுல்லாக பதினாக்க மாட்டிக்கிச்சு. இப்போ நம்ம கௌதம் சார் அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு அந்த ஆளை பதினாக்க ஆட்டி படிக்க போகிறாங்க. நம்ம கௌதம் சார் அந்த ஆள்கிட்ட பதினாக்க அவர் கேட்ட மாதிரியே 2 கோடி ரூபாய் பணத்தை வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதை வீடியோவாக ரெக்கார்டும் வந்து பண்ணிக்கிட்டாங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பதினாக்க அதுக்கான பேப்பரை வந்து வாங்கிட்டு வரதுக்கு போகும்போது நம்ம கௌதம் சார் அந்த சாயில் டெஸ்ட்டுக்கான பர்மிஷன் பதினாக்க ஆசைப்பட்ட மாதிரியே அந்த ஆஃபீஸர் பதினாக்க ரெடி பண்ணி நம்ம கௌதம் சார் கிட்ட வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் சார் பதினாக்க உனக்கு ஒரு வீடியோ காட்டணும், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு மாதிரி அந்த ஆஃபீஸர் கிட்ட அவர் வாங்கின லஞ்சத்துக்கான பதினாக்க வீடியோ ஆதாரத்தை நம்ம கௌதம் சார் அந்த ஆஃபீஸர் கிட்ட வந்து காட்டுறாங்க. அதை பார்த்து அந்த ஆஃபீஸர் பதினாக்க பயங்கரமாக வந்து ஷாக் ஆகிறது மட்டும் இல்லாமல் தயவு செய்து அந்த வீடியோவை டெலிட் பண்ணிவிடுங்க சார், இந்த வீடியோவை எங்கேயும் அனுப்பிச்சிடாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சாருடைய காலில் விழுந்து கெஞ்ச போகிறாங்க. பார்க்க செமையாக இருக்க போகுது. நம்ம கௌதம் சாரை விரட்டி அனுப்பின அவர் பதினாக்க இப்போ நம்ம கௌதம் சாருடைய காலுக்கீழ கெஞ்சி விழ போகிறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் சார் மட்டும் அந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக அவரால் வெளியே வரவே முடியாது, காலத்துக்கும் ஜெயிலு தான் இருக்கணும். அதனால் அவர் பையனுக்கு நம்ம கௌதம் சார்கிட்ட எவ்வளோ வந்து கெஞ்சி பார்க்குறாங்க. அப்போ நம்ம கௌதம் சார் பையனுக்கு நான் கொடுத்த 2 கோடி ரூபாய் பணம் எனக்கு வேணும், அதே சமயத்தில் இதுக்கப்புறம் நீ காலத்துக்குள் லஞ்சமே வாங்கக்கூடாது, அப்படி மட்டும் வாங்கின அப்படின்னா நீ வாங்குறதா அப்படி எனக்கு தெரிஞ்சாச்சு அப்படின்னா கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன், இந்த வீடியோவை நான் கண்டிப்பாக போலீஸ்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக அந்த ஆஃபீஸரை மிரட்டுறாங்க. அதே சமயத்தில் இந்த மண் டெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி மண் டெஸ்ட்டுக்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அதுக்காக தான் நீ இப்படி பண்ணியிருக்கன்னு தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு எப்படி ஒரு வழியாக மண் டெஸ்ட்டுக்கான பர்மிஷனை நல்லபடியாக வாங்கிட்டாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம கௌதம் சார் எனக்கு அதை பேங்க்கில் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கான பணத்தை வர வச்சு நம்ம கௌதம் சார் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பைரவியும் அந்த அஞ்சலியும் எப்படியாச்சும் நம்ம இலக்கியாவுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம ஜானகியம்மா நம்ம இலக்கியா கிட்ட வந்து விஷயத்த சொல்ல போகிறாங்க. இப்படி தான் இலக்கியா நீ அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட காசு கொடுத்தது எல்லாத்தையுமே எனக்கு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த அஞ்சலி வந்து போலீஸ்கிட்ட கேஸ் கொடுத்துட்டாங்களாம். இப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. நானும் அந்த அஞ்சலியையும் பைரவியும் எவ்வளோ வந்து தடுத்து பார்த்தா அவங்க வந்து கேட்குற மாதிரியே இல்லை, உன் மேலே கேஸ் கொடுத்து உன்னை ஜெயிலில் தள்ளத்துலேயே வந்து குறியாக இருக்காங்க, நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம இலக்கிய பையனுக்கு சரி விடுங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய ஒரு பக்கம் அதுக்கு எதிரான ஆதாரத்தை அழிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா போராட போகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடில் வந்து இருக்க போகுது. நம்ம இலக்கியாவுக்கு என்ன நடக்க போகுது, நம்ம கௌதம் சார் நல்லபடியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.